எல்லாம் வல்ல நம் சத்குரு பகவான் திருவடிகளை வணங்கி நான் என்னோட சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நான் 5 நிமிஷம் சொல்லிட்டாங்க அவங்க ஏற்கனவே. நான் ஒரு 50 நிமிஷத்துக்கு உண்மையிலேயே தயாராக வந்தேன். ஏன்னா இங்கே வந்து பேசுறதுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கிறதுன்றது வந்து பகவானே கொடுத்தாதான் கிடைக்கும். எங்களுக்கு வந்து பகவான் வந்து எவ்வளோ பெரிய மரியாதையை கொடுத்துருக்காரு. இந்த மேடையில் வந்து உட்கார வச்சிருக்கிறதே வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம வந்து நீங்கள் எவ்வளோ இடத்துல இன்னைக்கு வந்து நிறைய இடத்துல வந்து நம்ம பகவானுடைய கோயில் திருக்கோயில் வந்து அங்கங்கே கட்டியிருக்காங்க, பூஜையெல்லாம் புனஸ்காரம் நடந்துட்டு இருக்கு. ஆனாலும் இந்த ஞான சபை பகவானால் துவக்கப்பட்ட அந்த ஞான சபையில் வந்து நம்ம வந்து நாங்கள்லாம் வந்து எங்களுக்கு இந்த பாடல் வெளியீட்டு விழா, இந்த பாடலை வந்து பாடலை எழுதி இது பண்ணவங்க யாருன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். நம்ம ஐயா சந்திரசேகர் ஐயா அவர்கள். எங்களை பொறுத்த வரைக்கும், எங்கள் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பகவான் வந்து நம்ம கணக்கம்பட்டி ஐயா வந்து யாருமே வந்து அவருக்கு வந்து அவருக்கு சீடர்களே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் யாரையுமே சீடராக வச்சுக்கலன்ட்டு. அது பொய். ஒரே ஒரு சீடர் இருக்காரு, அவர் நம்ம ஐயா சந்திரசேகர் தான். இது வந்து நான் வந்து மனப்பூர்வமாக ஒரு ஒரு சத்தியமான ஒரு இதுங்க, இது வேற எங்கேயுமே வந்து இல்லை. அவரை தான் வந்து பகவான் வந்து ஒரு அவருடைய சீடராக வந்து ஏற்றிருக்கிறார். இந்த ஞான சபையை வந்து இங்கே மதுரையில் நிறுவி சங்க தமிழ் வளர்த்த மதுரையில் வந்து ஞான சபையை நிறுவியிருக்கார் பகவான். அப்புறம் எங்க நம்ம ஐயா சந்திரசேகர் ஐயாவை வந்து அதுக்கு வந்து பொறுப்பாக நியமித்து அவருக்கு வந்து நாயக்கர்னு பேரை வேற கொடுத்துருக்காரு. திருமலை நாயக்கர் இருக்கிற இடத்துனால நாயக்கர்னு பேரையும் கொடுத்து அவரை வந்து இங்கே வந்து ஞான சபையில ஞானத்தை வளர்க்கறதுக்காக வந்து அவரை நியமிச்சிருக்காரு. அதை வந்து ஐயாவோட வந்து சிறப்பாக வந்து யாருமே வந்து செய்ய முடியாது. அந்த அளவுக்கு மிகச் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து அதாவது உங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியல, மிகப்பெரிய இடர்பாடுகள் ஏகப்பட்ட. இந்த இவ்வளோண்டு ஒரு சின்ன இடத்துல வந்து டெய்லி வந்து பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணி, பூஜை புனஸ்காரம் நம்ம பண்ணுறதில்ல, இருந்தாலும் பகவானுக்கு வந்து செய்ய வேண்டிய இதெல்லாம் செஞ்சுட்டு டெய்லி வந்து பண்ணுறது. அப்புறம் எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் அவர் வந்து அந்த பகவானிட்ட கட்டளைக்கு ஏற்றபடி ஞான சபையில் வந்து ஞானம் வளர்க்கும் நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு. எவ்வளோ பேரை உருவாக்கிட்டு இருக்காங்க. ஐயா வந்து சந்திரசேகர் ஐயா வந்து எவ்வளோ பேரை உருவாக்கிட்டு இருக்காங்க. ஒரு தன்னலம் கருதாமல் அவர் வந்து அவருடைய பாட்டெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 150 பாட்டு எழுதியிருக்காரு. ஒரு பாட்டுல கூட வந்து எழுதியவர் சந்திரசேகர்னு வந்ததே இல்லை. இப்ப நாங்க தான் வந்து அவர்கிட்ட சண்டை போட்டு நீங்க வந்து இனிமேல் வந்து எல்லா பாட்டுலையும் வந்து உங்க பேரை போடணும் அப்படின்னு சொல்லி இப்பதான் வந்து எல்லாம் பண்ணி காப்பிரைட்லாம் வாங்கி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் வந்து அதெல்லாம் வந்து அது நாட்டம் இல்லை. அவருக்கு ஒரே இது இறைப்பணி, நம் பகவான் இட்ட கட்டளை. சத்குரு சச்சிதானந்த கணக்கம்பட்டி பகவானுடைய அவருடைய ஆணையை வந்து சிரசில் ஏற்று சிரத்தில் ஏற்று அவர் பண்ணிட்டு இருக்காரு. அதனால வந்து இதுல வந்து இப்போ இந்த பாட்டெல்லாம் வந்து நீங்க தயவு செஞ்சு கேளுங்க. ஒவ்வொரு பாட்டுமே வந்து சும்மா நம்ம வந்து ஏதோ சினிமா பாட்டு கேட்குற மாதிரி ஏதோ கேட்டுட்டு போயிட்டு இருக்கக்கூடாது. அதுல வந்து அவ்வளோ கருத்தாழம், அதுல வந்து பக்தி, அவருடைய பக்தி பூர்வமா வந்து நீங்க வந்து வேற எங்கேயுமே எதுவுமே தேட தேவையில்லை. பகவானுடைய அரும் பெருமைகள் தான் எல்லாமே. அதுல வந்து எந்த விதமான வேற கலப்படமும் இல்லாத, அதாவது இது வந்து அவர் வந்து சாமி பகவானோட கூடவே இருந்ததுனால அவர் வந்து அதை உணர்ந்து உணர்ந்து எழுதியிருக்கிறாரு. ஒவ்வொரு பாட்டும் வந்து பகவானை பற்றி தான் இருக்கும். அவர் வந்து பகவான் வந்து நம்ம பூமிக்கு வந்த நோக்கத்தை வந்து தெரிவிச்சிருப்பாங்க. மாற்றமும் இல்லாமல் வாழ்வது என்னதான் ஏக்கம் தரும், அன்பு குருவுக்கு சோகம் தரும் அப்படின்னு இந்த ஒரு பாட்டு. இதுல வந்து என்ன சொல்றாங்க பாருங்க, ஒன்னான காலமெல்லாம் வீணாக்கி போச்சு. சத்குருவின் போதனைகள்லாம் வந்து அவ்வளவு போதனைகள் இருக்கும், அதெல்லாம் நம்ம வந்து கேட்கறதில்ல, நடக்கிறதில்ல. அதனால வந்து இது சத்குருவின் போதனைகள்லாம் வந்து குப்பையில தான் விழுந்துட்டு இருக்கு. குப்பையில விழுற மாதிரி குப்பையில விழுதா இல்ல காத்துல போடுது விட்டோமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது என்னாலே இதை நினைச்சாலே கண்ணீர் வரும் அப்படின்றாங்க. இதுல வந்து நம்ம வந்து எவ்வித மாற்றமும் இல்லாம இப்படியே அந்த போதனைகளை வந்து தெரிஞ்சுக்கிட்டுமே நம்ம வந்து எவ்வித மாற்றம் இல்லாமல் வாழ்வது வந்து குருவுக்கு தான் சோகம் தரும். நம்ம இப்படி நம்மளை வழி நடத்தி, அதாவது எங்க அதாவது உலகம் எவ்வளவு பெரிய இதுன்றது எல்லாருக்குமே தெரியும். இதுல வந்து நம்ம கணக்கம்பட்டியில அவதரித்து மதுரையை தேடி வந்து ஞானம் வளர்க்க வந்திருக்கார் பகவான். நீங்கெல்லாம் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகள். ஆனா வந்து இதை வந்து நிறைய பேர் உணரல. நிறைய பேர் இங்க வந்து சும்மா வராங்க போறாங்கன்றது மாதிரி தான் அவங்க தெரியுது. நீங்க வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. இதை வந்து பேசுறதுக்கு நேரம் அதிகம் இல்லாதனால வந்து நான் என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். தயவு செஞ்சு நீங்க எல்லாருமே வந்து இந்த நம்மளுடைய சபை ஞான சபையில வந்து இங்க வந்து ஐயா சந்திரசேகர் ஐயாவுடைய ஆன்மீக உரைகளை எல்லாம் கேட்டு நல்லா பயன்பெறணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சத்குருவே சரணம்.